யோசேப்பின் வாழ்க்கை வரலாறை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பார்க்கணும்னு விருப்பப்பட்டா நம்ம சேனல்ல உள்ள பிளேலிஸ்ட்ல எல்லா வீடியோஸும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. போய் பாருங்கள், பார்த்து பயனடையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோசேப்பின் அண்ணன்கள் பத்து பேர் மாத்திரம் போறாங்க. யோசேப்பின் தம்பியாகிய பென்யமீனை யாக்கோபு இவர்களோடு எகிப்துக்கு அனுப்ப மாட்டேன் என்று சொல்லிவிட்டான். கானான் தேசத்திலும் பஞ்சம் உண்டாயிருந்தபடியால் அந்த தேசத்து மக்கள் எல்லாரும் தானியம் வாங்க எகிப்துக்கு போகிறார்கள். இப்போ அவங்களோட கூடவே இந்த இஸ்ரவேலின் குமாரர்களும் எகிப்துக்கு போறாங்க. இப்போ எகிப்துல என்ன நடக்க போகுது அதுதான் நம்ம அடுத்து வாசிக்க போறோம். ஆறாம் வசனத்துல இருந்து வாசிப்போம். யோசேப்பு அத்தேசத்துக்கு அதிபதியாயிருந்து தேசத்தின் ஜனங்கள் யாவருக்கும் விற்றான். யோசேப்பின் சகோதரர் வந்து முகம் குப்புற தரையிலே விழுந்து அவனை வணங்கினார்கள். இவங்க எல்லாரும் எகிப்துக்கு போறாங்க. எகிப்துல போனா நேரா அவங்க போய் தானியம் வாங்கி கொண்டு வர முடியாது. ஃபர்ஸ்ட் அந்த எகிப்துக்கு அதிபதியா இருக்கிற யோசேப்பை போய் பார்க்கணும். அவன் உத்தரவு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவங்க போய் தானியமே வாங்க முடியும். அதனால யோசேப்பு இடத்துல போறாங்க. யோசேப்பை பார்த்த உடனே தரையில முகம் குப்புற விழுந்து வணங்குகிறார்கள். இப்ப அவனோட சொப்பனம் அந்த இடத்துல பளிச்சுதான். அவன் சின்ன வயசுல அவங்க அண்ணன் கிட்ட சொல்றானே, நீங்க எல்லாம் என் காலில் விழுந்து பணிவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவனை வந்து திட்டினாங்க, அவனை அடி அவனை பகைத்தார்கள். ஆனா இன்னைக்கு அது அப்படியே நிறைவேறிடுச்சு பாருங்க. இந்த பத்து பேரும் வந்து யோசேப்பை பார்த்த உடனே அப்படியே முகம் குப்புற தரையில விழுந்து வணங்குகிறார்கள். எப்படிப்பட்ட சந்ததியாரா இருக்கிறார்கள் இவர்கள். இவங்க வந்து ஒரு கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய ஜனங்கள் என்று அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய ஜனங்கள் இன்னொருத்தவங்க காலில் போய் விழலாமா? கர்த்தர் என்ன வச்சிருக்கிறார் இவங்களுக்குன்றது ஒரு எண்ணமே இல்லாம இவங்க போன உடனே யோசேப்பை பார்த்து அவங்க தரையில முகம் குப்புற விழுந்து வணங்குகிறார்கள். ஆனா யோசேப்பை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிறையிருப்புல இருந்து கூட்டு வந்து பார்வோன் முன்னாடி நின்னப்ப யோசேப்பு இந்த மாதிரி பார்வோன் காலில் விழுந்த மாதிரி எங்கேயும் சொல்லவே இல்லை. பார்வோன் முன்னாடி யோசேப்பு தரை மட்டும் விழுந்து குனிந்து பணிந்து கொண்டான் அப்படின்னு சொல்லவே இல்லை. அப்போ யோசேப்பு தான் யார், தன்னுடைய நிலை என்ன, தனக்காக கர்த்தர் என்ன வைத்திருக்கிறார் என்பதை அவன் உணர்ந்திருந்தான். ஆனா அவனுடைய அண்ணன்கள் அவர்கள் யாரும் அந்த ஒரு உணர்வே இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன இருக்கிறது என்ற ஒரு உணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள். அதனால யோசேப்பை பார்த்த உடனே அவன் தரை மட்டும் கீழே விழுந்து குனிந்து பணிந்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள். யோசேப்பு அவர்களை பார்த்து தன் சகோதரர் என்று அறிந்து கொண்டான். அறிந்தும் அறியாதவன் போல கடினமாய் அவர்களோட பேசி, நீங்கள் எங்கே இருந்து வந்தீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவர்கள், கானான் தேசத்திலிருந்து தானியம் கொள்ள வந்தோம் என்றார்கள். யோசேப்புக்கு பார்த்த உடனே அண்ணன்களை அடையாளம் தெரியுது. ஆனா அவங்களுக்கு யோசேப்பை அடையாளம் தெரியல. அதனால இவன் கொஞ்சம் அவங்கள வந்து வெறுப்பேத்துற மாதிரி பண்றான். அவனை அவங்கள யாரும் தெரியாதது போல இவன் நடந்து கொள்ளுகிறான். ஏன் அப்படி பண்றான்னு பாத்தீங்கன்னா, அவங்க மேல இருக்கிற கோபம் இல்ல, அவனுக்குள்ள இருக்கிற ஆதங்கம், அவனுக்குள்ள இத்தனை வருஷ காலமா என்ன இந்த மாதிரி தனியா பிரிச்சு வச்சுட்டீங்களே குடும்பத்துல இருந்து அப்படின்ற ஒரு ஏக்கம் அவனுக்குள்ள. அதனால அவங்க அண்ணன்களை யாருன்னே அவன் காமிச்சிக்கல. ஏன் அவங்களுக்கு இவனை யோசேப்பு அடையாளம் தெரியலன்னு சொன்னா, அவன் அந்த கானான் தேசத்துல இருந்து வரும்போது அவனுக்கு பதினேழு வயசுதான். இப்ப அவனுக்கு ஒரு நாற்பது வயது கிட்ட இருக்கும். அப்ப இருந்த தோற்றத்துக்கும் இப்ப இருக்கிற தோற்றத்துக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும் இல்லையா? பதினேழு வயசு பையன் எப்படி இருந்திருப்பான், அதே அதே பையன் நாற்பது வயசுல எப்படி இருப்பான், கொஞ்சம் ஒரு கம்பீர தோற்றத்தோட இருப்பான், அவனுக்கு ஏற்ற ஒரு தோற்றத்தோட இருப்பான். அது அடையாளம் தெரியாமல் இருந்திருக்கலாம், ஆள் வளர்ந்ததுனால அடையாளம் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனா இவன் சின்ன வயசுல வரும்போது அவங்க அண்ணன்கள் எல்லாருமே பெரிய வயதுடையவர்களா தான் இருந்தாங்க. அவங்க இன்னும் அப்படியே தான் இருக்கிறாங்க பாக்கிறதுக்கு.
அந்த முகமெல்லாம் அவங்களுக்கு மாறல, அவங்க அப்படியே தான் இருக்கிறாங்க. அதனால இவனுக்கு நல்லாவே அவங்கள அடையாளம் தெரியுது. அவன் என்ன பண்றான், இப்போ அவங்கள வந்து வெறுப்பேத்துற மாதிரி பேசுறான், அவங்கள ரொம்ப கடினமா பேசுறான். நீங்க வந்து உளவு பார்க்க வந்திருக்கிறீங்க, நீங்க எங்கிருந்து வந்திருக்கிறீங்க, எதுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கடினமா நடந்து கொள்ளுகிறான். அவங்க அது சொல்றாங்க, நாங்க வந்து கானான் தேசத்துல இருந்து தானியம் வாங்க தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்போ அடுத்த வசனம் எட்டாம் வசனம், யோசேப்பு அவர்களை தன் சகோதரர் என்று அறிந்தும் அவர்கள் அவனை அறியவில்லை. பாத்தீங்களா, யோசேப்புக்கு அவங்க அண்ணன்களை நல்லாவே அடையாளம் தெரியுது, ஆனா அவங்க யாருக்குமே இவனை அடையாளமே தெரியல. ஒன்பதாம் வசனம், யோசேப்பு அவர்களை குறித்து தான் கண்ட சொப்பனங்களை நினைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் வேவுக்காரர், தேசம் எங்கே திறந்து கிடக்கிறது என்று பார்க்க வந்தீர்கள் என்றான். இப்போ யோசேப்பு அவங்கள பார்த்து என்ன சொல்றான், உங்களை பார்த்தா எனக்கு வந்து தப்பா தெரியுது, நீங்க வந்து வேவுக்காரர்கள் போல தெரியுது, தேசம் எங்கேயாவது திறந்திருந்தா அங்க வந்து கொள்ளையடிச்சிட்டு போலாம், அந்த மாதிரி இது இந்த தேசத்தை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தானே நீங்க வேவு பார்க்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கடினமாய் நடத்துகிறான். இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுது இந்த வசனத்துல, யோசேப்பு அவர்களை குறித்து தான் கண்ட சொப்பனங்களை நினைத்து. இப்ப இவங்க வந்து அவன் காலில் விழுந்த உடனே அவன் தன்னுடைய சொப்பனத்தை அவன் நினைவு கூறுகிறான். ஓ, நான் சின்ன வயசுல கண்ட சொப்பனத்தை இவங்க கிட்ட சொன்னேன், இவங்க அதை நம்பல, இன்னைக்கு அது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதை நினைவு கூறுகிறான். அதன் பிறகு பத்தாம் வசனம், அதற்கு அவர்கள், அப்படியல்ல ஆண்டவனே, உமது அடியாராகிய நாங்கள் தானியம் கொள்ள வந்தோம். அவன் நீங்க வேவுக்காரர்கள் அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறேன் நானுன்னு சொல்றான். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல, உமது அடியாராகிய நாங்கள் தானியம் கொள்ளதான் வந்தோம், வேவு பார்க்க வரல, எங்களுக்கு தானியம் தேவைப்படுது, அதை வாங்கறதுக்கு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி அதை அவனுக்கு அவங்க சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. ஆனா அவனுக்கு தெரியும் இவங்க தானியம் வாங்க தான் வந்தாங்கன்னு. இருந்தாலும் அவர்களை கொஞ்ச நேரமாவது அலக்கழிக்கணும்னு பாக்குறான் அவன். அவனை இந்த அளவுக்கு வெறுத்து ஒதுக்கின அந்த அண்ணன்களை கொஞ்ச நேரம் அவன் விளையாட்டு காட்டுறான், கொஞ்சம் வெறுப்பேத்தி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். அதனாலதான் நீங்க வேவுக்காரர்கள் தான் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அவங்கள அதே மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான். பதினோராம் வசனம், நாங்கள் எல்லாரும் ஒரு தகப்பனுடைய பிள்ளைகள், நாங்கள் நிஜஸ்தர், உமது அடியார் வேவுக்காரர் அல்ல என்றார்கள். நாங்க எல்லாருமே ஒரே அப்பாவோட பிள்ளைகள் தான், நாங்க வந்து தானியம் வாங்க தான் வந்தோம், நாங்க உண்மையை தான் சொல்றோம், நாங்க வேவுக்காரர்கள் இல்ல அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அவங்க சாதிக்கிறாங்க. பன்னிரெண்டாம் வசனம், அதற்கு அவன், அப்படியல்ல, தேசம் எங்கே திறந்து திறந்து கிடக்கிறது என்று பார்க்கவே வந்தீர்கள் என்றான். பதிமூன்றாம் வசனம், அப்பொழுது அவர்கள், உமது அடியாராகிய நாங்கள் பனிரெண்டு சகோதரர், கானான் தேசத்தில் இருக்கிற ஒரு தகப்பன் புத்திரர், இளையவன் இப்பொழுது எங்கள் தகப்பனிடத்தில் இருக்கிறான், ஒருவன் காணாமற் போனான் என்றார்கள். அவன் ஒரே வார்த்தையை தான் திரும்ப திரும்ப சொல்றான், நீங்க வேவுக்காரர் தான், நீங்க வேவுக்காரர் தான்ட்டு. அவன் வந்து அவங்கள பத்தி எந்த டீட்டெயிலும் கேட்கவே இல்லை. இவங்களே வந்து எல்லா டீட்டெயிலும் சொல்றாங்க. நாங்க கானான் தேசத்துல இருந்து வரோம், ஒரு தகப்பனுடைய பிள்ளைகள், ஒரு தகப்பனுடைய பிள்ளைகள் நாங்கள் பன்னிரெண்டு பேரு, பன்னிரெண்டு பேர்ல பத்து பேர் தான் இங்க வந்திருக்கிறோம், இளையவன் வீட்டுல இருக்கிறான், இன்னொருத்தன் காணாம போயிட்டான் அப்படின்ட்டு பாருங்க. அந்த உண்மையெல்லாம் அந்த பயத்துல அவங்களே தானா சொல்றாங்க. அவன் வந்து கேட்கவே இல்லை, எந்த தேசம், எங்கிருந்து வரீங்க, நீங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்கு உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு, உங்க வீட்டுல என்ன நடந்ததுன்னு அவன் எதுவுமே கேட்கல. அவன் நீ வேவுக்காரர், நீங்கெல்லாம் வேவுக்காரர்கள் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அதே சொல்லும் போது அவங்களே தானா அந்த உண்மையெல்லாம் சொல்லிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு உண்மையா. அப்போ பதினாலாம் வசனத்துல யோசேப்பு அவர்களை நோக்கி, உங்களை வேவுக்காரர் என்று நான் சொன்னது சரிதான். பதினைந்தாம் வசனம், உங்கள் இளைய சகோதரன் இங்கே வந்தால் ஒழிய நீங்கள் இங்கே இருந்து புறப்படுவது இல்லை என்று பார்வோனின் ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்கிறேன். இப்ப மறுபடியும் அப்ப நான் சொன்னது சரிதான், நீங்க வேவுக்காரர்கள் தான். ஏன்னா உங்க கடைசி சகோதரனை ஏன் கூட்டிட்டு வரல? போய் அவனையும் கூட்டிட்டு வந்தா மட்டும்தான் இங்க இருந்து உங்களால போக முடியும், இல்லாட்டி உங்களை யாரையும் நான் விட மாட்டேன், எல்லாரும் இங்கதான் இருக்கணும், யாராவது ஒருத்தர் போய் உங்க சகோதரனை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி யோசேப்பு இன்னும் கடினப்படுத்துகிறான் அந்த இடத்துல. அவர்களை சொல்றது மட்டும் இல்லாம பார்வோனின் ஜீவனை கொண்டு ஆணை இடுகிறேன்னு வேற சொல்றான். இதுல பார்வோனையும் இழுத்துக்கிறான். எகிப்தின் அதிபதிக்கே இவங்க எப்படி பயப்படுறாங்க, அப்ப பார்வோனை பார்த்தா என்ன பண்ணுவாங்க இவங்க? பார்வோனின் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்னு சொன்னா அப்ப அடுத்தது யார்கிட்ட போயிடும்? அந்த பஞ்சாயத்து பார்வோன் இடத்துல போயிடும். பார்வோன் இடத்துல போனா அப்புறம் என்ன நடக்கும்? அவங்களுக்குள்ள ஒரு பயம் வந்துடும் இல்லையா? இப்ப யோசேப்புக்கே இவங்க எந்த அளவுக்கு பயந்து நடுங்கிட்டு இருக்காங்க, பயந்து இருக்கிற உண்மையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப பார்வோன் கிட்ட போறான் அப்படின்னா இன்னும் நடுங்குறாங்க அவங்க. அதுக்கடுத்து என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு தெரியல. இப்போ அடுத்து பதினாறாம் வசனம் பாருங்க. இதனாலே நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள், உங்கள் சகோதரனை அழைத்து வரும்படி உங்களில் ஒருவனை அனுப்புங்கள், உங்களிடத்தில் உண்மை உண்டோ இல்லையோ என்று உங்கள் வார்த்தைகள் சோதிக்கப்படும் அளவும் நீங்கள் காவலில் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் நீங்கள் வேவுக்காரர்கள் என்று பார்வோனின் ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்லுகிறேன் என்று சொல்லி, இப்ப நீங்க யாராவது ஒருத்தர் போய் உங்க இளைய சகோதரனை இங்க கூட்டிட்டு வரணும், இதுதான் உங்களுக்கு வைக்கப்படுகிற சோதனை, இதுலதான் நீங்க உண்மையான தானியம் வாங்க வந்த ஆளா இல்ல வேவுக்காரர்களா எங்களுக்கு தெரியும். அப்படி நீங்க கூட்டிட்டு வந்துட்டீங்கன்னா நீங்க வந்து தானியம் வாங்க வந்தீங்கன்னு ஒத்துக்கிறேன், அப்படி இல்லைன்னா நீங்க வேவுக்காரர்கள்னு நான் வந்து பார்வோனின் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல மறுபடியும் யோசேப்பு அதே வார்த்தைகளை திரும்ப சொல்றான். அவர்கள் எல்லாரையும் மூன்று நாள் காவலிலே வைத்தான். இதனால என்ன பண்றான், இப்படி எல்லாம் பேசினா உங்ககிட்ட உங்களுக்கு வே வேலைக்கு ஆகாது, நீங்க உங்களை வந்து சிறையில போட்டுறேன்னு சொல்லி அந்த சகோதரர்கள் அவங்க பத்து பேரையும் எடுத்துட்டு போய் சிறையில வச்சிடறான். மூன்று நாள் காவல்ல வைக்கிறான் யோசேப்பு. பதினேழாம் வசனம் அதான் சொல்லுது, அவன் அவர்கள் எல்லாரையும் மூன்று நாள் காவலிலே வைத்தான். இப்போ கர்த்தர் இந்த இடத்துல யோசேப்பை எந்த அளவுக்கு ஆசீர்வதித்து உயர்த்திருக்கிறார் என்று பாருங்களேன். இதை பார்க்கும்போது ஈசாக்கு அவனுடைய மகனாகிய யாக்கோபை ஆசீர்வதித்த அந்த வார்த்தைகள் நினைவுக்கு வருகிறது. அது என்னன்னு பார்ப்போமா? ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள், உன் சகோதரருக்கு எஜமானாய் இருப்பாய், உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள். பாருங்க, ஜனங்கள் உன்னை சேவிப்பார்கள். அதாவது எகிப்தின் ஜனங்கள் யோசேப்பை சேவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜாதிகள் உன்னை வணங்குவார்கள். பல தேசங்களிலிருந்து அநேக ஜாதிகள் அநேக ஜனங்கள் யோசேப்பை வந்து வணங்குகிறார்கள். உன் சகோதரருக்கு நீ எஜமானா இருப்பாய். இப்போ அவங்க சகோதரர்களுக்கு அவன் எப்படி தெரிகிறான்? அவன் ஒரு எஜமானை போல தெரிகிறான். உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள். இவங்கெல்லாம் இப்ப என்ன பண்ணாங்க? பணிந்து தாழ விழுந்து அவனை பணிந்து கொண்டார்கள் என்று நம்ம பார்த்தோம் இல்லையா? யாக்கோபை ஆசீர்வதித்த அந்த ஆசீர்வாதமான வார்த்தைகள் யோசேப்பின் வாழ்க்கையிலே அப்படியே நிறைவேறுகிறது. இது அவன் சந்ததியார் முழுக்க எல்லாருக்கும் தான் இருக்கு இல்லையா அந்த ஆசீர்வாதம். அதனால யோசேப்பினுடைய வாழ்க்கையில நம்ம அப்படியே பார்க்க முடிகிறது அதை. இன்றைக்கும் நம்ம கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதன் மூலமாக ஆபிரகாமின் ஆசீர்வாதத்திற்கு நாம் சொந்தக்காரர்களாய் இருக்கிறபடியினாலே இன்றைக்கு அந்த ஆசீர்வாதமான வார்த்தைகள் நமக்கும் உரியவைகளாய் இருக்கிறது.
இன்றைக்கு உங்களை உங்களுடைய அபிஷேகம் என்ன என்று தெரியாமல் உங்களை குழியில் தள்ள நினைப்பவர்கள் அநேகர் இருக்கலாம். ஆனால் நீங்களை உங்களை குழியில தள்ளினா கூட கர்த்தர் அந்த இடத்துல இருந்து உங்களை மேல தூக்கி உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். உங்களை உயர்த்தி இருக்கிற பொழுது அப்பொழுது உங்களை கீழே தள்ளின ஜனங்கள் எல்லாம் உங்களை வந்து வணங்குவார்கள், உங்களை சேவிப்பார்கள். உங்கள் சகோதரர்களுக்கு நீங்கள் எஜமானாய் இருப்பீர்கள். இது கர்த்தர் யோசேப்புக்கு மட்டும் அவனுடைய சந்ததியாருக்கு மட்டும் என்று இல்லாமல் அந்த வழியிலே வந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நம் எல்லாருக்கும் அது சொந்தமா இருக்கிறது. இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயம் இதை உங்கள் வாழ்க்கையில செய்வார். கர்த்தர் நல்லவர்.